குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து திங்கட்கிழமை, திங்கள் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, மே மாதம் ஆறாம் நாள், குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது அக்னி நட்சத்திரம் நடந்துக்கிட்டு இருக்குது. திரையோதசி திதி மாலை ஒன்று இருபத்தைந்து, ரேவதி ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம், மாத சிவராத்திரி. இன்றைக்கு வந்து மாத சிவராத்திரி. சிவராத்திரினாவே அம்மாவுக்கு ஒன்பது ராத்திரி, சிவனுக்கு ஒரே ராத்திரி. ஆனாலும் இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாத சிவராத்திரி. தேவக்கோட்டை ஸ்ரீ ரங்கநாதர் புறப்பாடு, கீழ் திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் கருட கருடாழ்வாருக்கு திருமஞ்சன சேவை. சுப முகூர்த்தம் இன்று. செடி கொடிகள் வைக்க நல்ல நாள் இன்றைக்கு. இன்றைக்கு வந்து மாத சிறப் மாத சிவராத்திரி சுப முகூர்த்த நாள். சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி எண் ஐந்து ஐம்பத்தி எட்டுக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். சூரியன் வந்து உச்சமடைஞ்சு இருக்கிறாரு. இப்போ அந்த கடைசி நேரத்தில் இன்னும் ரொம்ப இதாக இருப்பார். அதனால தான் அக்னி நட்சத்திரம். அதாவது சித்திரை பின்னேழு வைகாசி முன்னேழுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் அப்படி கணக்கு போட்டு அப்படி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் நடந்து கொண்டு இருக்கிறது. மேஷ நாழிகை ஒன்று எட்டு. திதி வந்து திதி துவயம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஒன்பதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஆறு. இளமையில் பட்ட அடி முதுமையில்தான் உணரப்படுகிறது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஏழரை டு எட்டரை. சூலம் வந்து கிழக்கு, பரிகாரம் தயிர். கரணம் ஐ ஒன்பது டு பத்தரை. ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சுபம், ரிஷபம் இன்பம், மிதுனம் முயற்சி, கடகம் சாந்தம், சிம்மம் நலம், கன்னி வெ வெற்றி, துலாம் நட்பு, விருச்சிகம் உயர்வு, தனுசு புகழ், மகரம் போட்டி, கும்பம் பெருமை, மீனம் ஊக்கம். சந்திராஷ்டமம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்னைக்கு காலையிலேயே சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லி இது இருந்தது. ஆயில்யம் மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் நேற்று வந்து அதாவது எந்தெந்த நட்சத்திரங்கள் யாருடைய, நம்ம திசா வருடங்கள் பார்த்தோம், யாருடைய நட்சத்திரங்கள். இப்போ வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் கேது, ந ஃபஸ்ட்டு கேது, சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ சூரியனுக்குரிய நட்சத்திரங்கள்னால் இது, சந்திரனுக்குரிய நட்சத்திரங்கள் இது. அதனோட பதிவு நான் காலையில் கொடுத்துருந்தேன். நேரம் இல்லாத காரணத்தினால நான் வந்து அதை வந்து ரொம்ப கரெக்டாக அந்த டைமில் தான் நம்ம கொடுக்க முடியும். அதனால் வந்து நான் வந்து அதை இது பண்ண முடியல. செவ்வாய்க்கிழமை அமாவாசை வந்து நாளைக்கு, அமாவாசை வந்து நாளைக்கு. அப்புறம் வந்து நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அட்சய திருதி வந்து வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி. சரி, நாம் வந்து இன்றைக்கி சித்திரை மாதம் பஞ்சாங்கம் மாத சிவராத்திரி, பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கம் ரேவதி தேர் இன்று. அதே மாதிரி நாளைக்கு வந்து சர்வ அமாவாசை, சர்வ அமாவாசை கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி பௌமாஸ்வினி. நாளைக்கு சிவஸ்தானம் சர்வ அமாவாசை கிருஷ்ண அங்கா கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி பௌமாஸ்னி. அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து இது அட்சய திருதி, ராஜமாதங்கி ஜெயந்தி, அட்சய திருதி பலராம ஜெயந்தி. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து அட்சய திருதி, பலராம ஜெயந்தி, ராஜமாதங்கி ஜெயந்தி பிற்பகல். அதனால் ரொம்ப சிறப்பான இந்த தடவை வெள்ளிக்கிழமை வந்து அவ்வளவு ஒரு சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது சிறப்பு. அதே மாதிரி நே நேற்று வந்து நம்ம வந்து லக்னத்தில் சூரியன் இருந்தால் என்னன்னு பார்த்தோம். இப்போ வந்து லக்னத்தில் சந்திரன் இருந்தால் என்னன்னு பார்க்கலாமா? டைம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனாலும் தப்பாக சொல்லிடுவோமோன்ற பயத்தால் தான் நான் வந்து பார்த்து படிக்கிறேன். சரி, அமாவாசை என்பது என்ன? அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கின்றது அமாவாசை. பௌர்ணமிங்கிறது வந்து நேர் எதிரில் இருப்பாங்க, ஏழாம் வீட்டில். இது ஏழாம் வீடு, இது நேர் எதிரில் ஒன்று நூற்றி எண்பது டிகிரியில் இருப்பாங்க. அதுதான் பௌர்ணமி.
நேரம் வேறு ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, இன்றைக்கி வந்து அதனால் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் கூட ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய ஷார்ட்ஸில் ஒரு இதில் வந்து நான் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன, எங்கள் வீட்டில் நிறைய புக்ஸ் இருக்குது, ஆன்மீக புக்ஸு. அதனால் நான் வந்து உங்களை உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ நீங்கள் இது கேளுங்க. அதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். ஓகே. இப்போ நம்ம வந்து சந்திரனுக்கு லக்னத்தில் சந்திரன், நேற்று வந்து சூரியன் பார்த்தோம், இன்றைக்கி வந்து லக்னத்தில் சந்திரன் ஏழு இதாகி போச்சு. லக்னத்தின் நடுத்தர உயரம், அழகானவர், சங்கீத நாணம் உண்டு. ரொம்ப நல்ல ஒரு பதினொன்று இருபத்தி ஒம்பது வயதுகளில் வியாதிகள் ஏற்படுமா. லக்னத்தில் சந்திரன், லக்னங்கிறது ரொம்ப உயிரானது. அதனால் வந்து லக்னத்தில் இருந்தாக்கா ரொம்ப அழகாக இருப்பாங்க. சந்திரன் லக்னத்தில் இருந்துட்டாலே அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப குளிர்ச்சியானவங்க, மென்மையானவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து அவ்வளோ ஒரு சாந்த சொரூபியாக தான் இருப்பாங்க. சந்திரனுக்குரிய குணங்கள் அத்தனையும் அவங்கக்கிட்ட இருக்கும். இன்னொன்று, ரெண்டில் ரெண்டில் சந்திரன், அதிகாரம் உள்ளவர், அதிகாரம் உள்ளவர், பெண்களுடன் பேச விருப்பமுள்ள, இனிமையாக பேசுவார், பேசிய சகல காரியங்களையும் சாதிப்பார், பெண்களுக்கு உதவி செய்பவர், கல்வி ஈடுபாடு தேர்ச்சி உண்டு. பதினெட்டு வயதில் யோகம், இருபத்தி ஏழு வயதில் சிர சிரமமும் ஏற்படும். வருமுன் தீர்க்க தரிசனம் உள்ளவர், எல்லா திருப்தி இல்லாத ஒரு மனநிலையை இருப்பவர், குடும்பப்பற்று குறைவாக இருக்கும். மூணில் சந்தை எதிரிகளை வெல்வார், முயற்சி வெற்றி உண்டு. சாஸ்திர ராஜபோக வாழ்க்கை வாழ்கவர் அவர். வெளிவட்டார பழக்கம் லாபம் மூலம் லாபம் அடைவர். பிற விஷயங்களில் தலையிடாதவர். சகோதர விருத்தி உண்டு. துணிவு சிக்கனம் உள்ளவர். அன்பு குறை பிரயாண பிரியர், கலத்திரம் அன்பால், பெண்களிடம் கல்வியில் தேர்ச்சி உண்டு. நாலில் சந்திரன் பலரையும் ஆதரிப்பவர். உயர்தர வாகன வசதி உண்டு. தாய் வழியில் நன்மைகள் பல அடைவர். அரசு நன்மை உண்டு. நல்ல நண்பர்கள் பலன் உண்டு. நல்ல குணம் உடையவர். அனைவராலும் பாராட்டு பெறுவர். பூர்வீக சொத்து ஏற்படும். விவசாயம் சிறப்பாக அமையும். இருபத்தேழு வயதில் யோகம் உண்டாகும். ஐந்தில் சந்திரன் பெண் தெய்வங்களை வழிபட்டு அதன் மூலம் சித்தி அடைவர். மனைவியின் கோபத்துக்கு அன்பிற்கு கோபத்திற்கு ஆளாக மாட்டார். அன்பிற்குரியவர். லாட்டரி போற்றி பந்தயம் வெற்றி உண்டு. நல்ல குணம் உள்ளவர். பலம் மிக்கவர். நல்ல பதவியை பெறுவர். பெண் சந்ததி உண்டு. திடீர் யோகங்கள் ஏற்படும். ஆறில் சந்திரன் கடன் தொல்லை நிறைய உண்டு. அரசு பயம், எதிரிகள் சஞ்சலம் உண்டு. நற்பலன் நற்சக்தி உடைய எதிரிகள் அதிகம் உண்டு. வாகன வசதி சேரும். குற்றம் செய்ய மாட்டார். சகோதர சுகம் கெடும். நீரினால் கண்டம் அல்லது நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். ஐம்பது வயதில் பதவி ஆபத்து, உயிர்கண்டம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கன்னு இருக்குது ஆறில் சந்திரன் இருந்தால். ஏழில் சந்திரன் அறுசுவை உண் உணவு பிரியன். நல்ல குணம் பொருந்திய மனைவி அமைவர். தாம்பத்திய வாழ்வில் குறை இருக்காது. நல்ல குடும்பம் வாய்க்கும். உறவினரை ஆதரிப்பர். சரஸ்வதி தேவியின் அருள் பூரணமாக உண்டு. பதினைந்து வயதில் தாயாருக்கு தோஷம் ஏற்படும். சிக்கனம் மிக்கவர். விரும்பிய விரும்பிய பெண்ணை திருமணம் அடைவர்னாக்கா காதல் திருமணம் அமையும். எட்டில் சந்திரன் ஜலகண் ஜலகண்டம் ஏற்படும். இள வயதில் கஷ்டங்கள் ஏற்படும். அலைச்சல் அதிகம். மனைவி சொத்துக்கள் கிடைக்கும். பெண்கள் உறவினர் பகை ஏற்படும். சகலகலா வில்லவர். மெலிந்த தேகமுடையவர். நிலையற்ற மனமுடையவர். தாயாருடன் விரோதம் ஏற்பட்டு க கடன் இருந்தும் வயிறு கை கால் கடன் இருக்கும். அத்த சோகை பாதிப்பை ஏற்படுத்தாலும் தெய்வ நம்பி நம்பிக்கை உண்டு. நல்லதே நடக்கும். ஒன்பதில் சந்திரன் உயர்ந்த ஆடை அணிகலனை அன்பு. சிற்றின்ப சிற்றின்பம் ஏற்படும் பொழுது தடைகள் ஏற்படும். நல்ல ஆரோக்கியம் உடையவர். வெளிநாட்டு யோகம் உண்டு. நல்ல குணம் உடையவர். ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் யோகம் உண்டு. கற்பனை கோபம் இல்லாதவர். தர்ம காரியங்கள் செய்வர். பத்து நகைச்சுவை பிரியர். திரவப்பொருள் மூலம் ஆதாயம் பெறுவர். சகல கலைகளிலும் சிறந்து விளங்கும். வாக்கு வன்மை உண்டு. நீச இனத்தவர் பகை ஏற்படும். நாற்பத்தி மூணு வயதில் அமோகமாக பிறருக்கு உதவி செய்யும் குணம் உடையவர். பண வசதி செல்வாக்கு. ஆடம்பர பிரியர். கடல் ச வியாபாரம் லாபம். வாகன வசதி உண்டு. பதினொன்றில் இசை நாடகத்தில் ஈடுபாடு உடையவர். கல்வி கலைகளில் தேர்ச்சி பெற்றவர். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையை உடையவர். கிடைக்கும். விவசாய பலன் தரும். இருபத்தி இருபது வயதில் அரசு பதவி பாராட்டு கிடைக்கும். விவசாயமும் இவருக்கு சரி. பத்தில் பதினொன்னில் சந்திரன் இருந்தால் லாட்ரி நல்ல லா லாபம் அளிக்கும். பெண்களிடம் அன்பாக இருப்பர். ஆயுள் பலம் மிக்க நண்பர்கள் உதவி உண்டு. பன்னெண்டில் சந்திரன் சிறுவயதில் சிறை சில முறை தண்ணீர் கண்டம் உண்டு. கூச்ச சுபாவம் உடையவர். முன்கோபம் மிக்கவர். கவலைகள் உண்டு. மூன்று வயதில் நோய் உண்டு. பிறகு தீரும். உறவினர் தொல்லை அவமதிப்பு ஏற்படும். சரியான வேளைக்கு உணவு உண்ணாத உணவு உண்ணும் வழக்கம் இல்லாத கண் நோய்கள் ஏற்படும். வாக்கு தவறாக வீடு, உடல்நலம், உறவினர் வழியில் விரயம் உள்ளவர். சுபமாக இருப்பர். நல்ல குணமுடையவர். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பன்னிரெண்டு ராசிகளில் சந்திரன் இருந்தால் என்ன இது ஏற்படும்னு நாம் பார்த்த வரிசையாக நம்ம பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நான் என்னோடய ஷார்ட்ஸில் ஒன்றில் வந்து என்னோடய வீடியோ கொடுத்துருக்கேன். கமெண்ட்டில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அத்தனை பேருக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி. நேரில் சொல்ல முடியல, நான் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஏதாவது என்னால் முடிந்த நல்லதை நான் பண்ணுறேன். ஓகேங்க. ஒவ்வொருத்தரோட நட்சத்திரங்கள் யாரோட இதுன்னு கொடுத்துருந்தா அப்படியே வரிசையாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபோன்லேயும் முக்கியமானதாக இருந்தால் கேளுங்க. ஓகேங்க.